உசிலம்பட்டி அருகே ஆர் பி உதயகுமார் பங்கேற்ற விழாவில் திமுகவில் இருந்து வந்தவர்களுக்கு பதவியா என அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை கண்ட ஆர் பி உதயகுமார் கோபத்தில் கண்டித்து சமாதானப்படுத்தினார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஏழுமலை அதிமுக பேரூர் கழகத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வழங்கிக் கொண்டிருந்த போது இரண்டு மற்றும் பத்து பனிரெண்டாவது வார்டு பகுதியில் ஒவ்வொரு வார்டிலும் இரு கிளை செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் யார் உறுப்பினர் அடையாள அட்டையை பெறுவது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது திமுகவில் இருந்து வந்தவர்களுக்கு பதவி வழங்குவதா என அவர்களிடமிருந்து நாங்கள் உறுப்பினர் அட்டையை பெறுவதா என மூத்த அதிமுக நிர்வாகிகள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை கண்டு ஆத்திரமடைந்த ஆர் பி உதயகுமார் வாக்குவாதம் செய்தவர்களை கோபத்துடன் கண்டித்து சமாதானப்படுத்தி தானே மைக் மூலம் ஒவ்வொரு வார்டு நிர்வாகிகளையும் அழைத்து உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். முன்னாள் அமைச்சர் முன்னிலையிலேயே திமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு பதவியா என அதிமுகவினர் வாக்குவாதம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்களும் விழுக மாட்டோம். நீ மேலே ஏறி மேலே ஏறி மேலே ஏறி.
அடுத்தபடியாக இரண்டாவது வார்டு ஆர் சுப்புராஜ் அவர்கள், கிளை செயலாளர் ஆர் சுப்புராஜ் அவர்கள்.
<laughs>